ஜூனியர் ரோலர் ஸ்கேட்டிங் மற்றும் மல்டி ஸ்போர்ட்ஸ் சங்கம் சார்பாக கோடைக்கால பயிற்சி முகாம் நடைபெற்று வருகிறது. கோவை பீளமேடு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ கோபால் நாயுடு மேல்நிலைப் பள்ளியில் ஜூனியர் ரோலர் ஸ்கேட்டிங் மற்றும் மல்டி ஸ்போர்ட்ஸ் சங்கம் சார்பாக கோடைக்கால பயிற்சி முகாம் நடைபெற்று வருகிறது. ஜூனியர் ஸ்கேட்டிங் மற்றும் மல்டி ஸ்போர்ட்ஸ் அசோசியேஷன் தலைவர் நந்தகுமார் செய்தியாளர்களிடம் கூறுகையில், கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக ரோலர் ஸ்கேட்டிங் மற்றும் பேஸ்கெட் பால் பயிற்சி அளித்து வருவதாகவும், மேலும் மே 2ஆம் தேதி முதல் மே 31ஆம் தேதி வரை சிறப்பு முகாம் நடைபெறுகிறது. இதில் பேஸ்கெட் பால் மற்றும் ரோலர் ஸ்கேட்டிங் பயிற்சி பெறுவதற்கு சிறப்பு சலுகையாக 1500 ரூபாய் மட்டும் பெற்று பயிற்சி அளித்து வருகிறோம். இப்பயிற்சியில் skills, fitness, ball dribbling, skating games, roll ball, roller basketball, roller hockey, roller derby, skating dance, skating kho kho என பல்வேறு பயிற்சிகளை அளித்து வருகிறோம். அதேபோல மாவட்டம், மாநில, தேசிய அளவில் போட்டிகளில் பங்கேற்பதற்கு தேவையான பயிற்சியினை மாணவ மாணவிகளுக்கு அளித்து வருகிறோம். அதேபோல் உயர்கல்வி மற்றும் கல்லூரி செல்லும் பொழுது அவர்களுடைய தனித்திறமைகளை வைத்து தகுதிக்கு ஏற்ப சிறந்த கல்லூரிகளில் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் இடம் வாங்கி தருகிறோம். இப்பயிற்சியானது 3.5 வயது முதல் ரோலர் ஸ்கேட்டிங்கிலும் 6 வயது முதல் பேஸ்கெட் பால் பயிற்சியிலும் ஈடுபடலாம் என்று தெரிவித்தார். இதில் பொருளாளர் ஆர். விஜயராகவன், பயிற்சியாளர்கள் கிஷோர், சின்டோ ஜாய், பாலாஜி, பி. ரவீன், சுகேஷ், பிரியதர்ஷினி, கீர்த்தி மாலினி என ஏராளமானோர் பயிற்சி அளிக்கின்றனர்.